விக்கிரமாதித்தன் வேதாளம் கதை. யார் தியாகம் பெரியது? தன்னோட கதைக்கு சரியான விடை சொன்ன விக்ரமாதித்தன் வாயை திறந்து பேசிட்டான்னு சொல்லி மீண்டும் புளிய மரத்தில் ஏறின வேதாளத்தை பிடிச்சி விக்ரமாதித்தன் இந்த தடவை இந்த வேதாளம் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாமல் குரு கிட்ட போய் இந்த வேதாளத்தை ஒப்படைக்கணும்னு நினச்சாரு. ஆனால் அந்த வேதாளம் திரும்பவும் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு திறமையான தளபதி இருந்தார். அவர் ராஜாவோட சேனைகளையும் ராஜாவோட குடும்பத்தையும் திறம்பட பாதுகாத்துக்கிட்டு வந்தார். அப்போ ஒரு நாள் அரண்மனை பக்கத்தில் ஒரு பூதத்தோட சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்ட பக்கம் போன தளபதி அங்கே ஒரு பெரிய பூதம் நிற்கிறத பார்த்தாரு. உடனே, ஏய் பூதமே, எதுக்கு அரண்மனை பக்கம் வந்திருக்கேன்னு கேட்டார். அதுக்கு அந்த பூதம் சொல்லுச்சு, காட்டுக்கு வேட்டையாட வந்த அரசர் தன்னோட அப்பாவை கொன்னுட்டாரு, அதுக்கு அரசனை கொன்னு பழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுச்சு அந்த பூதம். அரசரோட உயிருக்கு பொறுப்பான தளபதி, நான் உனக்கு அரசருக்கு பதிலாக வேற ஒரு ஆளை கொடுக்கறேன், நீ அதை ஏற்றுக்கிட்டு அரசரை விட்டுடுன்னு சொன்னார். பூதமும் அதுக்கு சரின்னு சொல்லுச்சு. உடனே அரண்மனைக்கு வந்து எல்லார்கிட்டையும் அரசருக்கு பதிலாக யார் பூதத்துக்கிட்ட போறீங்கன்னு கேட்டார். ஆனால் ஒருத்தரும் சம்மதிக்கலை. அப்பதான் தலைப தளபதியோட ஒரே மகன் அங்கே வந்தான். நான் என்னோட அப்பாவோட கடமையை செய்ய உறுதுணையாக இருக்கிறேன், அதனால் நானே அந்த பூதத்துக்கிட்ட போறேன்னு சொன்னார். இதை கேட்ட தளபதி தன்னோட கடமைக்காக இந்த முடிவெடுத்த மகனை பாராட்டி பூதம் இருக்கிற பக்கம் போனார். இந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்ட அரசர், அடடா, என்னோட உயிரை காப்பாற்ற தன்னோட ஒரே மகனை பலி கொடுக்க நினைச்ச தளபதிக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைச்சாரு. பொத்துக்கிட்டு போன தளபதியும் அவரோட மகனையும் தடுத்து நிறுத்தின அரசர், என்னோட உயிரையே நீ எடுத்துக்க, இந்த சின்ன பையனை விட்டுடுன்னு சொன்னார். அப்பதான் விக்ரமாதித்தன் கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு வேதாளம். அந்த அரசனை மாதிரி நீயும் ஒரு அரசன் தானே, நீ இந்த மாதிரி தியாகம் எல்லாம் செய்ய மாட்டியான்னு கேட்டுச்சு. ஆனால் விக்ரமாதித்தன் இதில் என்ன தியாகம் செஞ்சிட்டாரு அரசர்? தன்னோட மக்களை காப்பாற்றுற கடமை அவருக்கு இருக்கு, அதனால அவர் செஞ்சது தியாகம்னு ஏற்றுக்க முடியாது. ஆனால் தன்னோட தந்தையோட கடமைக்காக தன்னோட உயிரையே விட துணிஞ்சு அந்த சின்ன பையன் செஞ்சதுதான் மிகப்பெரிய தியாகம்னு சொன்னார். மறுபடியும் வாயை திறந்து பேசிட்டியே விக்ரமாதித்தா, திரும்ப என்ன வந்து பிடின்னு சொல்லிட்டு பறந்து போய் மரத்து மேலே உட்காந்துக்கிடுச்சு அந்த வேதாளம்.